வணக்கம் நண்பர்களே, நம்ம kamal hasan நடிப்பில் வெளிவர உள்ள indian two திரைப்படத்தை ஃபைனலாக சென்சார் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு திரைப்படம் யூபாரியே சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தினுடைய duration one eighty point zero four minutes அப்படிங்கிறது தான். ஸோ அதாவது கரெக்டாக மூணு மணி நேரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய டியூரேஷனாகவே இருக்குது. ஸோ ஆக்சுவலாக நம்ம Shankar அவர்களுடைய திரைப்படங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே எல்லாமே மூணு மணி நேரம், மூணு மணி நேரம் பத்து நிமிஷம், மூணு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் இப்படி தான் இருக்கும். டூ பாயிண்ட் ஓ மட்டும் தான் ரெண்டரை மணி நேரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும். மற்ற எல்லாமே மூணு மணி நேரம் தான். அதே மாதிரி தான் இந்த indian டூமே மூணு மணி நேரம் அந்த ஒரு திரைப்படம்ங்கிறத டியூரேஷன் எடுத்து வச்சிருக்காரு. அப்புறம் ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த மூணு மணி நேரத்தில் ஒரு சீன் கூட சென்சார்ல கட் பண்ணவே கிடையாது. அஞ்சே அஞ்சு மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. அது எதுவுமே சீன்ஸை கட் பண்றது கிடையாது. சீன்ஸ்ல சில சேஞ்சஸ் மட்டும் பண்ண சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த சீனுமே கட் பண்ணப்படலை. மூணு மணி நேரம் படம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ அதுவே மிகப்பெரிய நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். சரி வாங்க நண்பர்களே, எந்தெந்த இடத்துல எந்தெந்த சேஞ்சஸ்லாம் இந்த indian two திரைப்படத்தில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So first பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் அந்த ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா படத்தில் ஒவ்வொரு சீனில் வந்துட்டு கீழே வந்துட்டு அந்த லெட்டர்ஸ் எல்லாம் போட சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் பிளாக் கலர் ஃபாண்ட்டில் ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் நல்லா பெருசாக தெரிகிற மாதிரி போட சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம indian two டீம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்துட்டு replace the label bribe market அப்படிங்கிற ஒரு லேபிளை வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எனக்கு சுத்தமாகவே புரியல, இதெல்லாம் எதுக்கு ரீப்ளேஸ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பிரைப் மார்க்கெட் அப்படின்னா இந்த ஊழல் சந்தை, அதாவது இந்த லஞ்சம் வாங்குற சம்பந்தப்பட்ட ஒரு இடம் அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்துட்டு மாற்றி அமைக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த தாத்தா வராரு அப்படிங்கிற சாங்கில் கூட நோ நோ பிரைபு அப்படிங்கிற வார்த்தை இடம் பெறும். ஸோ அப்போ அதை கூட சென்சார் பண்ணி மாற்ற சொல்லியிருக்காங்களா என்ன எதுன்னு தெரியல. சில்லித்தனமான ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். பிரைப் மார்க்கெட் அப்படிங்கிற வேர்டை எதுக்காக மாற்ற சொல்லியிருக்காங்கன்னு சுத்தமாக புரியல. மேபி படம் ரிலீஸ் ஆகட்டும், வேற ஏதாவது ஒரு காரணத்துக்காக கூட அதை பண்ணியிருக்கலாம். ஆனால் பிரைப் அப்படிங்கிற வார்த்தைக்காக தான் அதை மாற்ற சொல்லியிருக்காங்க அப்படின்னா சுத்தமாக ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா தாங்க இருக்கு. ஸோ மூணாவது சென்சார் என்னன்னா modified the visuals of body exposure அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருக்காங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த கேலண்டர் சாங்ல வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி காட்டியிருப்பாங்கல்ல. ஸோ கரெக்டாக முப்பத்தி நாலாவது நிமிஷத்துல இருந்து முப்பத்தி ஆறாவது நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷுவல்ஸ் எல்லாம் மாடிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கங்கே பிளர் பண்ண சொல்லியிருப்பாங்க போல. ஸோ அந்த கேலண்டர் சாங் கொஞ்சம் கிளாமராக தான் இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த முப்பத்தி நாலாவது நிமிஷம் அப்படிங்கிறப்ப படத்தில் அந்த பணக்காரங்க அந்த வில்லனுங்க இன்ட்ரோலாம் வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க அந்த பொண்ணுங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக அந்த ஒரு சாங்கையுமே பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இடம் வந்துட்டு கொஞ்சம் கிளாமர் ஜாஸ்தியாக இருந்த காரணத்தினால அந்த பாடி எக்ஸ்போசர்ஸ் எல்லாம் அந்த விஷுவலாக மாற்ற சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்த சென்சார் கட்டு தான் வந்துட்டு முக்கியமானது. என்ன அப்படின்னா சில கெட்ட வார்த்தைகளெல்லாம் இந்த படத்தில் இடம் பெற்று இருக்கு. ஸோ அதெல்லாத்தையுமே மாற்றி அமைச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த ஜியில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த லெட்டரை வந்துட்டு டீல ஸ்டார்ட் ஆகிற மாதிரி மாற்றிட்டாங்க. அப்புறம் இந்த மயிறு மயித்துல இந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் வந்துட்டு தூக்கிட்டாங்களா இருக்கு, அல்லது மியூட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ ஃபக் அப்படிங்கிற இந்த வார்த்தையை வந்துட்டு ஃபட் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வச்சிருக்காங்க. மாற்றி தான் வச்சிருக்காங்க, எதையுமே ரிமூவ் பண்ணல. அண்ட் ஆல்சோ டர்ட்டி indian அப்படிங்கிற இந்த வார்த்தையை indian அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. அந்த டர்ட்டி அப்படிங்கிறப்ப மியூட் வந்துரும் போல.
indian அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. ஸோ டர்ட்டி indian அப்படின்னு சொல்கிறதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. யாரோ ஒருத்தங்க திட்டுறாங்க போல வெளிநாட்டுக்காரங்க, இந்த இந்தியன்ஸ்னாவே டர்ட்டியான ஆளுங்க அப்படிங்கிற மாதிரி. அதை எதுக்காக மாற்றி அமைச்சிருக்காங்க? யாராவது ஒரு மனசு புண்பற்றுமோ அப்படிங்கிறதுக்காக மாற்றி அமைச்சிருக்காங்க போல. ஓகே, இதெல்லாம் வந்துட்டு பெரிய பிரச்சனை இல்லை படத்துக்கு பொறுத்த வரைக்கும். அண்ட் ஃபைனலாக அஞ்சாவது கட்டு என்ன அப்படின்னா, வேற ஏதோ ஒரு திரைப்படத்தை சேர்ந்த பாட்டோ அல்லது மியூசிக்கையோ அல்லது ஏதோ ஒரு சீனையோ தூக்கி இந்த படத்தில் வச்சிருக்காங்க. அதுக்காக என்ஓசி சர்டிஃபிகேட் வந்துட்டு சென்சார்லேருந்து கேட்டிருக்காங்க. அதை நம்ம indian டீம் வந்துட்டு சப்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு indian ஒன் படத்தில் வந்த ஒரு மியூசிக்கோ அல்லது ஒரு சீனோ வந்துட்டு இந்த படத்துக்கு தேவைப்பட்டிருக்கலாம், தூக்கி வச்சிருப்பாங்க. ஆனால் அது கண்டிப்பாக indian ஒன்னாக இருந்திருக்கும். அதையும் தாண்டி வேற ஏதோ ஒரு படத்தினுடைய மியூசிக்கோ அல்லது சீன்ஸோ இந்த படத்தில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நம்ம Shankar சார் வந்துட்டு அவருடைய முந்தைய திரைப்படத்துடைய பாடல்களெல்லாம் தூக்கி அப்பப்போ வேற ஏதோ ஒரு கேரக்டர்ஸ் பாடுற மாதிரி பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது என்ன படமாக இருக்கலாம், என்ன சாங்காக இருக்கலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ஓகே நண்பர்களே, இந்த அஞ்சு கட்ஸ் தான் indian two சென்சார்ல நடந்திருக்கு. ஸோ நம்ம டேரக்டர் வந்துட்டு Shankar சார் தெளிவாக இருக்காரு, என்னென்னலாம் வந்துட்டு காட்டணும் எதெல்லாம் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெளிவாக இருந்திருக்காரு. அதனால தான் இவ்வளோ அஞ்சு கட்ஸ்லேயே வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ எந்த ஒரு டியூரேஷனுமே குறையாம indian two திரைப்படத்தை நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் வந்துட்டு அந்த மியூட்டு அப்புறம் அந்த விஷுவல்ஸில் சில பிளர், இதை தாண்டி வேற எந்த ஒரு கட்டுமே இருக்க போகிறதில்ல. ஸோ அழகாகவே இந்த ஒரு திரைப்படத்தை நம்ம Shankar சார் நமக்கு ப்ரெசென்ட் பண்ண போறாருங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லைங்க. சரி ஓகே நண்பர்களே, ஸோ இந்த indian two திரைப்படத்திற்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.